liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ambedkar நூல் வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா பேசியது தமிழக அரசியலில் ஒரு பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்துச்சு. அது குறித்து கட்சி நிர்வாகிகளோடு சேர்ந்து நான் ஆலோசித்து நடவடிக்கை எடுப்பேன், விளக்கம் கேட்பேன்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வந்தார். இன்னைக்கு சட்டமன்றம் கூடுது, இன்னைக்கு முதல்வர் அவர் சந்திக்க இருக்கிறாருங்கிற ஒரு செய்தி வரும்போதே ஆதவ் அர்ஜுனா 6 மாத காலத்துக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாரு. அதாவது கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படும் விதமாக பேசியதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க இந்த ரியாக்ஷனை?
முதல்வரை சந்திக்கிற போது நான் நம்பகத்தன்மையோடு தான் இருக்கிறேன் என்பதை உறுதிப்படுத்திவிட்டு சந்திப்பதற்காக அவர் இந்த ஏற்பாடை செய்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏற்பாடு என்று சொல்வது கூட ஏதோ திட்டமிட்டு செய்திருக்கிறார் என்பது போல தோன்றும். ஆனால் திருமாவினுடைய இயல்பை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்போதும் அவர் பதட்டப்பட்டு எந்த முடிவையும் எடுத்தவர் அல்ல. அது கூட்டணி முடிவாக இருந்தாலும் சரி, கூட்டணியை முறித்து கொண்டு வெளியில் வருவதாக இருந்தாலும் சரி, ஒரு நிதானத்தை கடைபிடிக்கிற தலைவராகவே அவர் வெளிப்பட்டிருக்கிறார். இந்த இடத்திலும் பத்திரிகையாளர்கள் பல்வேறு நெருக்கடிகளை பல இடங்களில் கொடுத்தார்கள். நேற்றைக்கு 2 விமான நிலையத்தில் அவருக்கு நெருக்கடி தரப்பட்டது என்பதை அவருடைய யதார்த்தமான பத்திரிகையாளர் சந்திப்பு உணர்த்தியது. ஆனால் அவற்றை குறித்தெல்லாம் பெருசாக அவர் பொருட்படுத்திக் கொள்ளவே இல்லை. என்னுடைய இயல்பு என்பது எனக்கானது, அதை நான் ஒருபோதும் மாற்றிக்கொள்ளவே மாட்டேன் என்பதில் உறுதியாக இருந்தார். முதலமைச்சரும் இதுவரை எந்த விதமான மாறுபட்ட கருத்தையும் வெளிப்படுத்தவே இல்லை. மாறுபட்ட கருத்தை முதலமைச்சர் வெளிப்படுத்தாதது கூட ஆச்சரியமில்லை. திமுகவினர் கூட ஒரு மாறுபட்ட கருத்தை வெளிப்படுத்திவிடக் கூடாத அளவுக்கு முதலமைச்சர் இந்த விஷயத்தில் ரொம்ப கன்சர்னா இருந்திருக்காருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். முதலமைச்சர் ஒருவேளை ஏதாவது திமுக தரப்பிலிருந்து ஒரு வேறுபட்ட கருத்தை தெரிவித்திருந்தாலோ, அல்லது vck ஏன் இன்னும் அமைதி காக்கிறது, ஆதவ் அர்ஜுன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்கிற ஒரு கேள்வியை எழுப்பி இருந்தாலும் அது கூட்டணிக்குள் ஒரு பெரிய சலசலப்பு இருப்பது போன்ற தோற்றத்தை உருவாக்கி இருக்கும். நான் அண்ணன் திருமாவை நம்புகிறேன், சகோதரர் திருமா என்னோடு இருக்கிறார், அவர் மீது 100 விழுக்காடு எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பதை தன்னுடைய செயல்பாட்டின் மூலமாக உணர்த்தினார் முதலமைச்சர். நான் நம்பிக்கைக்குரியவனாகவே இருக்கிறேன், என்னுடைய செயல்பாட்டில் எந்த விதமான இம்மி அளவு மாற்றமும் இல்லை என்பதை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு பட்டவர்த்தனமாக உணர்த்தி இருக்கிறார் அண்ணன் திருமா என்பதை இந்த 2 கட்சி தலைவர்களும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் எப்படி நேசிக்கிறார்கள், எப்படி உறுதிப்பாட்டோடு இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறது. அண்ணன் திருமா நடவடிக்கை எடுப்பார் என்பது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் ஏன் இவ்வளவு கால தாமதம், ஏன் நடவடிக்கை எடுப்பதற்கு யோசிக்கிறார் என்கிற அந்த நிலையிலிருந்து எல்லோரும் அவர் மீது விமர்சன அம்புகளை வாரி இறைத்தார்கள். இன்றைக்கு அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து உண்மையிலேயே தான் ஒரு மெஜஸ்டிக் லீடர் தான், எந்த விதத்திலும் நம்பகத்தன்மையை குறைத்து மதிப்பிடுகிற இடத்தில் திருமாவளவனோ விடுதலை சிறுத்தைகளோ இருக்க மாட்டார்கள் என்பதை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு பட்டவர்த்தனமாக அவர் உணர்த்தி இருப்பதாகவே நான் புரிந்து கொள்கிறேன்.
ஆதவ் அர்ஜுனா 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம். இதில் ஆதவ் அர்ஜுனாவுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? ஏற்கனவே அவர் தமிழ்நாட்டுக்கான ஒரு மக்கள் தலைவராக விஜய் தான் பார்க்குறாருங்கிறத அவருடைய பேச்சிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த நடவடிக்கைக்கு பிறகு ஏற்கனவே சமூக வலைதளங்கள்ல ஆதவ் அர்ஜுனா விசிகா நடவடிக்கை எடுத்தா உடனடியாக தாவாக்கால போய் இணைஞ்சிருவாருன்னு சொல்லி ஒரு கருத்தெல்லாம் பதிவிட்டுறதை நம்ம பார்த்தோம். அவருடைய நிலைப்பாடு எப்படி எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
அவர் ஏற்கனவே மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு தயாராக இருக்கிறார் என்பதுதான் vikadan மேடையில் அவருடைய உடல் மொழியும் அவருடைய பேச்சு மொழியும் உணர்த்திய செய்தி. ஒரு தலைமை மீது நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால், ஒரு தலைமையை பின்தொடர்ந்து நீங்கள் பயணிப்பது உறுதி என்று சொன்னால் உங்களுடைய பயணம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும்? அந்த தலைமைக்கு உண்டான நம்பகத்தன்மையை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். நீங்க விடுதலை சிறுத்தைகள்ல எத்தனையோ ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் தலித் பாந்தர்ஸ் என்கிற அந்த அமைப்பிலிருந்து வந்தவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அண்ணன் திருமாவோடு கல்லடியும் சொல்லடியும் தாங்கி சுமந்தவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வெளிச்சம், அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு அதிகார பொறுப்பு ஆதவர்ஜுனுக்கு கிடைத்தது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. துணை பொதுச் செயலாளர் என்கிற அந்த உயரிய பொறுப்பு, பொதுச் செயலாளருக்கு அடுத்த நிலையில் தலைவர், பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளருக்கு அடுத்த நிலையில் இருப்பவர் துணை பொதுச் செயலாளர்கள் தான். அந்த பொறுப்பை அண்ணன் திருமா கொடுத்தார் அல்லவா? அந்த பொறுப்புக்கு நம்பகத்தன்மையோடு என்றைக்காவது அவர் நடந்து கொண்டாரா? அண்ணன் திருமாவுக்கு எவ்வளவு சங்கடத்தை ஏற்படுத்துவதற்கு அவர் முயற்சித்தார். சங்கடத்தை ஏற்படுத்தினார். முயற்சிப்பது என்ன முயற்சிப்பது, சங்கடத்தையே ஏற்படுத்தினார். ஏன் இவ்வளவு சங்கடத்தை ஏற்படுத்திட வேண்டும்? ஒரு தலைமைக்கு இவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்து விட முடியுமா ஒருவரால்? நிச்சயமாக வேறு ஒரு கட்சியாக இருந்திருந்தால் என்றைக்கோ குப்பை தொட்டியில் தூக்கி வீசப்பட்டிருப்பார் ஆதவ் அர்ஜுன். அண்ணன் திருமா நிதானமான தலைவர் என்பதால் தான் இத்தனை நாட்கள் ஆதவ் அர்ஜுனால் தாக்கு பிடிக்க முடிந்தது. ஆனால் vikadan மேடையில் அண்ணன் திருமா குறித்து குறைத்து மதிப்பிட்டு, நான் ஏற்கனவே சொன்னதை போல விஜயினுடைய கருத்து அண்ணன் திருமாவை குறைத்து மதிப்பிடுகிற கருத்து தான். அந்த கருத்துக்கு உண்மையிலேயே அண்ணன் திருமா மீது பற்றுறுதியும் பாசமும் அவர் கொண்டிருப்பார் என்று சொன்னால், எங்கள் தலைவர் எந்த அழுத்தத்துக்கும் ஆட்பட மாட்டார் என்கிற எதிர்மறையை அல்லவா அவர் விலக்கி இருக்க வேண்டும். அவருடைய கருத்தை அல்லவா விஜய் இடத்திலே சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் கைத்தட்டி ஆரவாரம் செய்தாரே, அன்றிலிருந்தே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? அவர் விசிகாவிலிருந்து வெளியேறுவதற்கு தயாராகிவிட்டார். இப்போது இதை ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைவார். அவருக்கு அந்த கட்சி தான் சரியாக இருக்கும். ஏன்னா vck பேசுகிற முழுமையான அரசியல் இருக்குல்ல, அதை ஆதவ் அர்ஜுன் போன்ற பண்ணையார்களால் ஒருபோதும் ஏற்கவே முடியாது. தவெக போல பெரியாரையும் ambedkarஐயும் தொட்டுக்கொள்கிற அரசியலுக்கு அவர்கள் உகந்தவர்களாக இருப்பார்கள். உண்மையிலேயே பெரியாரியத்தை 100 விழுக்காடு உள்வாங்கி, அம்பேத்கரியத்தை 100 விழுக்காடு உள்வாங்கி, மக்களுக்கான அரசியலை vck முன்னெடுப்பதை போல முன்னெடுக்கிற அந்த தெம்பும் துணிச்சலும் ஆதவ் அர்ஜுன் போன்ற பண்ணையார்களுக்கு ஒருபோதுமே இருக்காது. ஆதவ் அர்ஜுனும் அண்ணன் திருமாவும் ஒன்றல்ல. அண்ணன் திருமா மக்களுக்கான தலைவர். ஆதவ் அர்ஜுனால் மக்களோடு இரண்டர கலந்து விட முடியாது. ஆனால் ஆதவ் அர்ஜுனும் விஜயும் ஒரே நேர்கோட்டில் இருப்பார்கள். அவரும் ஒரு பூஷ்வா மனநிலை கொண்டவர், இவரும் ஒரு பூஷ்வா மனநிலை கொண்டவர். இருவருமே மக்களை சந்திக்க முடியாத நிலையில் இருப்பவர்கள். இருவருமே மக்கள் மனநலம் என்ன என்பதை அறிய முடியாத இடத்தில் இருப்பவர்கள். இருவருமே பணத்தை வைத்துக் கொண்டு அரசியல் அதிகாரத்தை தேடி அலைபவர்கள். எனவே அந்த கட்சி அவருக்கு 100 விழுக்காடு பொருத்தமான கட்சியாக இருக்கும். அந்த கட்சியை நோக்கி அவர் படையெடுத்து ஏற்கனவே அவருக்கு உண்டான இடத்தை அங்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போது இந்த அறிவிப்பு என்பது அவருக்கான வாயில் திறந்திருக்கிறது. நாளையோ நாளை மறுநாளோ அவர் இணைவதற்கான சாத்திய கூறுகள் தான் தெரிகிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தில் ஒரு விமர்சனம் வைக்கிறார். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திருமாவளவன் தலைவரா இல்லைன்னா ஆதவ் அர்ஜுனா தலைவரா அப்படின்னு ஒரு கேள்வி அவர் எழுப்புறாரு. அது மட்டுமல்ல, இந்த நகர்ப்புற நக்சல் ஆனந்த் டெல்டும்டே அவரை வந்து கூட்டு வந்து விழா நடத்துகிறாங்கன்னு சொல்லி ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறார். அவருடைய விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் பேசி வைத்து செய்யக்கூடிய விமர்சனங்கள் தான். ஆதவ் அர்ஜுன் உங்களோட ஆள் தானே, ஏன் நீங்க அவர் மேலேயே பாயிறீங்க? நான் உன்னை மேல பாயிற மாதிரி பாய்வேன், அப்பதான் உனக்கு மக்கள் மீது நம்பிக்கை வரும் என்கிற ஒரு செட்டப் சார் இது. அண்ணாமலை, விஜய், ஆதவ் அர்ஜுன் இவர்கள் எல்லோரும் ஒரே நேர்கோட்டில் நிற்பவர்கள். எந்த புள்ளி இவர்களை இணைக்கிறதுங்கிறதையும் நான் பட்டவர்த்தனமா சொல்றேன். ஒரு மேடை ambedkarஇன் பெயரால் கட்டப்பட்டது. ambedkarஇனுடைய நூல் வெளியீட்டு விழா தானே, எல்லோருக்குமான தலைவர் ambedkar. அதானே சார் செய்தி. ambedkar தன் வாழ்நாளெல்லாம் பேசிய செய்தி என்ன? எதற்காக தன் வாழ்நாளெல்லாம் ambedkar இயங்கினார்? ambedkarஇனுடைய சட்ட அமைச்சர் பொறுப்பை ambedkar ராஜினாமா செய்தார். அவர் பேசிய கடைசி வார்த்தை, சட்ட அமைச்சராக பேசிய கடைசி வார்த்தை என்ன என்று கேட்டால், the day will come, the leader will emerge என்று சொன்னார். அதற்குண்டான அர்த்தம் என்ன? ஒரு நாள் வரும், ஒரு தலைவர் உருவாவார். எதற்காக அதை சொன்னார்? இந்து பில் கொண்டு வருகிற போது அவரால் அதை நிறைவேற்ற முடியவில்லை. காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இருந்த சனாதனவாதிகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இனிமேலும் இந்த அதிகாரம் தேவையில்லை என்று சொல்லி அந்த அதிகாரத்தை அவர் துறந்தார். அந்த பொறுப்பை அவர் ராஜினாமா செய்தார். அப்போது அவர் சொன்னார், ஒரு நாள் வரும், ஒரு தலைவர் வருவார், நிச்சயமாக இந்த கனவு மெய்ப்படும் என்று சொன்னார். அந்த தலைவர் வந்தார். அந்த நாள் வந்தது. யார் அந்த தலைவர் என்று கேட்டால், தமிழ்நாட்டில் இந்தியாவினுடைய அரசியலை தீர்மானிக்கிற இடத்தில் இருந்த மறைந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். அந்த ஹிந்து பில்லுல என்னெல்லாம் செய்யணும்னு ambedkar சொன்னாரோ, பெண்களுக்கு சொத்துரிமை உட்பட அனைத்தையும் செய்து காட்டிய தலைவர் கலைஞர். இப்ப ambedkar பேசியதை செய்து முடித்த மாநிலம் எது?
தமிழ்நாடு. நீங்கள் அதை பற்றி பேசியிருக்க வேண்டாமா? ஒன்று, ஆனந்த் டெம்டுல்டே யாரு சார்? ambedkar இனுடைய வழித்தோன்றல். ambedkar இனுடைய வழித்தோன்றலை அழைத்து வந்து வைத்துக் கொண்டு ambedkar குறித்த கருத்தை ஆனந்த் டெம்டுல்டே பேசுகிற போது கூச்சலும் குழப்பமும் அந்த இடத்தில் இடம்பெறுகிறதே, எதன் பொருட்டு? ஆனந்த் டெம்டுல்டே என்றால் யாரென்றே தெரியாத கூட்டத்தை அழைத்து கொண்டு வந்து அந்த கூட்டத்தை நடத்தினீர்கள். அதன் மூலமாக ஆனந்த் டெம்டுல்டேவை அவமானப்படுத்தினீர்கள். ambedkar இனுடைய வாரிசை நீங்கள் அவமானப்படுத்தினீர்கள். அந்த மேடையில் ambedkar குறித்த கருத்தை பேசிய இரண்டே நபர்களில் ஒருவர் ஆனந்த் டெம்டுல்டே, இன்னொருவர் நீதியரசர் சந்துரு. நீதியரசர் சந்துரு பேசிய கருத்து போய் சேர்ந்ததா? நீதியரசர் சந்துரு எதற்காக விஜயோடு கரம் கொடுக்க மறுத்தார்? அந்த மேடையில் நீங்கள் பார்த்தீர்களா? விஜய் பேசிவிட்டு வந்ததற்கு பிறகு எல்லோரும் விஜயினுடைய கையை பிடித்து கொண்டு குலுக்கினார்கள். கரம் குலுக்குகிற அந்த சம்பவம் நடைபெற்றது. ஆனால் சந்துரு கரம் குலுக்கவே இல்லையே. எதன் பொருட்டு கரம் குலுக்கவில்லை? ambedkar பெயரால் மேடை கட்டிவிட்டு திமுகவை நோக்கி விமர்சன கணைகளை தொடுப்பதை மட்டுமே, அவதூறுகளை பேசுவதை மட்டுமே ஒரு நிகழ்வாக அந்த மேடையை அமைத்துக் கொண்டீர்கள். இந்த புள்ளியில் தான் ஆதவ் அர்ஜுன், அண்ணாமலை, விஜய் எல்லோரும் இணைகிறார்கள். இவர்களுடைய நோக்கம் என்ன? திமுகவை வீழ்த்த வேண்டும், திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இதற்காக நீங்கள் ஒரு பெயரை சொல்லிவிட்டு மேடையை வையுங்கள். வாரிசு அரசியலுக்கு எதிரான மேடை என்று சொல்லுங்கள். அது என்ன மன்னராட்சி முறை என்று பேசுகிறார். அழகா சொன்னாரே துணை முதலமைச்சர், மன்னராட்சின்னா முடிசூடி கொண்டு எல்லாரும் அதிகாரத்துக்கு வருவாங்க, இங்க மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டுட்டு எல்லாரும் அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க, அதுவே தெரியாம அந்த ஆள் உளறான்னு சொன்னார். ரொம்ப அழகா சொன்னார். அவ்வளவுதான் செய்தி. எனவே திமுக எதிர்ப்பு என்கிற நிலையிலிருந்து எல்லோரும் ஓரணியில் நீங்கள் திரண்டு நிற்கிறீர்கள். உங்களுக்குள் முரண்பாடு இருப்பது ஏன்னா அண்ணாமலை நெகட்டிவா பேசிட்டா பகுத்தறிவு சிந்தனையாளர்கள், திராவிட இயக்கத்தினுடைய பற்றாளர்கள் எல்லாம் ஆதவ் அர்ஜுனையும் விஜயையும் நம்பிடுவாங்களாம். டேய், இது இட்லின்னா சட்னி கூட நம்பாதுடா உங்க கதையெல்லாம் கேட்டு. அதெல்லாம் பழைய காலம். நீங்கள் அடித்துக் கொள்வதை போல அடித்துக் கொண்டாலும் நீங்கள் எல்லோரும் ஒரே சாயம் பூசி கொண்டிருக்கிற கபடதாரிகள் என்பதை தமிழ்நாடு அறிந்திருக்கிறது. எனவே இதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எடுபடாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இல்லை, இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம் வந்து விஜய் அவர்களுடைய பேச்சு தான். அவர் கட்சி ஆரம்பிச்சிலிருந்து இப்போ வரைக்கும் விடுதலை சிறுத்தைகளை அழைப்பது தான் முதல் பணியாக இருக்கிறாரு. அந்த மாநாட்டில் தொடங்கி இப்போ நடந்த விழாவில் வரைக்கும் விசிகாவை வாங்க வாங்கன்னு அழைக்கிறாரு. அதாவது அவங்க திருமாவளவன் உட்பட அவங்க கட்சியில் உள்ள முக்கிய தலைவர்கள் எல்லாமே நாங்கள் வரலை, அவங்க கூட சேர முடியாதுன்னு வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. ஆனாலுமே இவர் வந்து விசிகாவை அழைப்பது அவருடைய கட்சி நலனுக்காகவா, இல்லைன்னா திமுக கூட்டணியை உடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக? உங்களுடைய பார்வை என்ன?
ரெண்டு காரணம் இருக்கு சார். விஜய் கட்சி துவங்கிய போது விஜய்க்கு சொல்லப்பட்ட செய்தி, கொடுக்கப்பட்ட பணி என்னன்னா, vck உட்பட இன்ன பிற கட்சிகளை திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றி அழைத்து வருவது ஒன்று. இன்னொன்று, விசிகவினுடைய அந்த இமேஜ் இருக்குல்ல, அதை தான் நான் துவக்கத்திலேயே பேசுகிற போது சொன்னேன். அண்ணன் திருமாவுக்கு இருக்கக்கூடிய நன்மதிப்பை சிதைத்து போடுவதற்கு ஒரு சதி திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு தெரிந்தோ தெரியாமலோ அண்ணன் திருமா அவர்களே இரையாகி கொண்டிருக்கிறார் என்கிற அரசியல் தான் இப்போது தமிழ்நாட்டு களத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. விஜய்க்கு கொடுக்கப்பட்ட பணியை விஜய் செய்து கொண்டிருக்கிறார். வரமாட்டேன் என்று சொன்னதற்கு பிறகும் ஒருவரை அழைத்து கொண்டே இருப்பது என்பது திட்டமிட்டு ஏதோ ஒரு சதித்திட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு இயங்குவதாகத்தானே பொருள் கொள்ளப்படும். அசீஸ் என்னை அழைக்கிறார், liberty தமிழுக்கு வாருங்கள் என்று. நான் உங்களுடைய நேர்காணலுக்கு வரமாட்டேன் என்று சொன்னதற்கு பிறகு அவருடைய மனமெல்லாம் liberty தமிழை சுற்றித்தான் இருக்கிறது. அவர் எங்களிடம் நேர்காணல் கொடுப்பதற்கு விரும்பினார் என்று சொல்வதன் மூலமாக என்ன பொருள் கொள்ளப்படும் என்று சொன்னால், ஏதோ ஒரு அழுத்தத்துக்கு நான் ஆட்பட்டிருக்கேன். விஜய் பேசிய கருத்து இருக்குல்ல, அது உண்மையிலேயே அண்ணன் திருமாவையும் விசிகாவையும் தரையில் போட்டு மிதிக்கக்கூடிய கருத்து. அதை ரொம்ப லாவகமாக பேசிவிட்டு போனார். அண்ணன் திருமா என்ன அழுத்தத்துக்கு ஆட்படுகிற தலைவரா? அண்ணன் திருமா என்ன ஒருவர் சொல்லி அதை கேட்டு இயங்குகிற நிலையில் இருக்கிற தலைவரா? அறிவுசால் தளத்தில் இருந்து அறிவுசால் தலைவராக வெளிப்படுகிற தலைவர். அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் அவரை ரெண்டு பேர் சொல்லிதான் அழைப்பாங்க. ஒன்னு அறிவர், இன்னொன்று எழுச்சி தமிழர். அறிவர் என்றால் என்னவென்று பொருள் என்பதை விஜயே தீர்மானித்துக் கொள்ளட்டும். அப்படிப்பட்ட அறிவு சிந்தனை கொண்டிருக்கிற தலைவர். இன்னொன்றையும் நான் சொல்றேன் சார், இன்னைக்கு அகில இந்திய அளவில் அவர் போன்ற மதிநுட்ப பார்வையும் அவர் போன்ற அரசியல் வியூகங்களை வகுக்கிற ஆற்றலும் பெற்றிருக்கிற தலைவர் இல்லை என்றுதான் நான் சொல்வேன். அப்படிப்பட்ட அறிவுசார் தலைவராக இருந்து இயங்குகிற தலைவர் சரி என்று பட்டதை சரி என்று பேசுவார், தவறு என்று பட்டதை தவறு என்று பேசுவார். ஒரே ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். மக்கள் நல கூட்டணி உருவாகிவிட்டது. மக்கள் நல கூட்டணியில் பெரும்பங்காற்றியவர் அண்ணன் திருமாதான். அன்றைக்கு நான் மதிமுகவில் பணியாற்றிய காலம் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பேசக்கூடாத ஒரு வார்த்தையை சொல்லி விமர்சனத்தை செய்து விட்டார். அருகிலே அண்ணன் ரவிக்குமார் போன்றவர்கள் இருந்தார்கள். முதல் கண்டன அறிக்கை யாரிடமிருந்து தெரியுமா வந்தது? இது தவறு, இந்த கருத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னவர் அண்ணன் திருமாதான். அண்ணன் திருமா நினைக்கல, அண்ணன் வைகோ வருத்தப்படுவாரு, அவரோடு நாம் கூட்டணியில் இருக்கிறோம், மக்கள் நல கூட்டணி உருவாகி இப்படிப்பட்ட கருத்து வெளிப்படுகிற நேரத்தில், மூன்றாவது மாற்று என்று உருவாகி இருக்கிற நேரத்தில் நாம் இப்படி ஒரு எதிர்ப்பை பதிவு செய்தால் அது கூட்டணிக்குள்ளேயே சலசலப்பு என்கிற கருத்து நிலவிவிடும் என்று நினைக்கவில்லை. சாதி ரீதியாக ஒருவரை பேசுவது என்பது தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி கட்டமைப்புக்கு பேராபத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட விமர்சனத்தை வைத்துவிட்டு அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு நகர்வது என்பது நம்முடைய இயங்கியலுக்கு அழகல்ல என்று சொல்லி யார் பற்றியும் கவலைப்படாமல், எதை பற்றியும் கவலைப்படாமல் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிற துணிச்சலும் தெம்பும் அறிவும் அவரிடத்திலே இருந்தது. அப்படிப்பட்ட தலைவரா யாருடைய அழுத்தத்துக்கும் ஆட்பட்டு வராமல் போய்விடுவார். அவர் எடுத்த சொந்த முடிவு. ஆனால் விஜய் அதை குறைத்து மதிப்பிட்டாரு.
விஜய் அதை குறைத்து மதிப்பிடுகிற போது கை தட்டி ஆரவாரம் செய்து அதை ஏற்றுக்கொண்டாரே ஆதவ் அர்ஜுன். அப்படி என்று சொன்னால் இவர்களுடைய நோக்கம் என்ன? அண்ணன் திருமாவை அழைத்து கொண்டு வந்து அவருக்கு முதலமைச்சர் பொறுப்பை தர வேண்டும் என்பதல்ல. இன்னொன்று, விஜய் சொல்கிறார் அல்லவா, ஒரு தலித்தை முதலமைச்சராக்கிறேன். ஏன் நீங்கள் ஒரு தலித் என்று யாரையோ கொஸ்டின் மார்க் போட்டு அதன் பின்னால் நிறுத்துகிறீர்கள்? கேள்விக்குறிக்கு பின்னால் ஒரு மறைத்த பிம்பத்தை வைக்கிறீர்களே, ஏன்? அண்ணன் திருமாவை முதலமைச்சராக அறிவிக்கிறேன் என்று பட்டவர்த்தனமாக சொல்லுங்கள். அவரை விட தகுதி படைத்த ஒரு தலைவர் இருக்கிறாரா தமிழ்நாட்டில்? நீங்கள் தேடி எடுத்தாலும் கண்டுபிடிக்க முடியாத இடத்தில் அவர் இருக்கிறாரே. அப்படிப்பட்ட அரிதிலும் அரிதான தலைவராக தமிழ்நாட்டிற்கு அவர் வாய்த்திருக்கிறாரே. அவரே முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கட்டும் என்று விஜய் அறிவிப்பதில் என்ன தயக்கம் இருக்கிறது? எனவே விசிகாவை உயர்த்த வேண்டும் என்பதோ, விசிகாவுக்கு அரசியல் அங்கீகாரத்தை பெற்றுத்தர வேண்டும் என்பதோ, அண்ணன் திருமாவை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்பதோ இவர்களுடைய நோக்கம் அல்ல. மாறாக அவருக்கு இருக்கக்கூடிய நற்பெயருக்கு பேராபத்தை ஏற்படுத்த வேண்டும், களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒட்டுமொத்தமாக அவருடைய அரசியல் முகத்தை சிதைத்து அவர் ஒரு சந்தர்ப்பவாதி என்கிற பெயரை மக்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும் என்பதற்காக விஜய் இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் பட்டவர்த்தனமான உண்மை.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.